மிகப்பெரிய ஆராய்ச்சி நடத்திட்டு இருக்க Sultan sir, sir please sir, ஒரு சில வார்த்தைகள். இந்த மண்புழு பத்தி ஆராய்ச்சி பண்றதுல சுல்தான் சார் தான் மிகப்பெரிய ஆளா. சொல்ல வேணாம் நாங்க சொல்லுவோம்.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். அதாவது மண்புழு வந்து ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி. எப்படி வந்து உழவன் ஃபவுண்டேஷன் ஒரு ரெப்ரசன்டேஷன் ஆஃப் ஃபார்மர்ஸ் இருக்கும், அந்த மாதிரி வந்து மண்புழு வந்து மண்ணுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் மாதிரி. மண்புழு இருந்துச்சுன்னா அந்த மண்ணில் கண்டிப்பாக உயிரினங்கள் இருக்கும், நல்ல ஆர்கானிக் மேட்டர் இருக்கும், இயற்கை இருக்கும், எல்லாமே இருக்குங்கிற ஒரு சங்கதிக்காக தான் மண்புழு உரம் ஆரம்பித்தோம். ரொம்ப பெருமையாக இருக்குது. உழவன் ஃபவுண்டேஷன் வந்து சிறப்பாக பண்ணுறாங்க. அதே மாதிரி செம்பொழி தம்பி வந்து ஹரி வந்து ரொம்ப அருமையாக பண்ணிட்டு வர்றாரு. அது கூட சேர்ந்து பல பேர் இருக்காங்க. இப்போ இங்கே இருக்கிறவங்களே நிறைய பேர் இருக்காங்க. ரேகா இருக்காங்க, மண்வாசனர் மேனகா இருக்கிறாங்க, அதே மாதிரி ஐயா, நிறைய பேர் சேர்ந்து வந்து இது பல ஆண்டுகளாக பண்ணிட்டு வரோம். என்ன ஒரு சந்தோஷமா இருக்குன்னா, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, 91 92 வந்து ஆழ்வார் அண்ணாச்சி, நான், பெர்னாடு எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் ஒன்று போட்டோம். இயற்கை விவசாயம் சொல்லிக் கொடுக்கறதுக்காக கூட்டம் போட்டோம். நாலே நாலு பேர் வந்தாங்க. இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணா நிறைய பேர் வராங்க. அந்த அளவுக்கு வளர்க்கறதுக்கு காரணம் இந்த மாதிரி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் தான். அவங்களெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள், செம்பொழிக்கு வாழ்த்துக்கள். தம்பி மூலியமா நிறைய பண்ணிட்டு வரீங்க. உங்களுடைய அந்த கரகுட்டி சிங்கத்துலேருந்து இப்போ மெய்யழகன் ஆயிட்டீங்க. மெய்யழகன் வழியாக எங்கள் நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு வந்து இதை வந்து சொல்லிக் கொடுக்கணும். இன்னும் சிறந்த படங்கள் நீங்கள் செய்யணும். எனக்கு வந்து இன்னைக்கு வந்து அப்பா வந்திருந்தாருன்னா இன்னும் சிறப்பாக நிறைய சொல்லியிருப்பாரு கிராமத்தை பற்றி. அவர் வந்து எனக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு சிவகுமார் அண்ணன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எல்லாம் சேர்ந்து இதுக்கு வந்து நிறைய உழைப்போம். இங்கே நிறைய விவசாயிகள் செய்கிற விவசாயிகளும் வந்து இருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் அவங்களோட இருந்து ஏதாவது ஒரு பொருளாவது அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு போகணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். குறிப்பாக முதல்ல செம்பொழிலுக்கு வந்து பாரம்பரிய கலைகளை மேடை ஏற்றி அழகு பார்க்கறதுக்கான ஒரு பெரிய மேடை அமைச்சு கொடுத்த செம்பொழில் டீமுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். குறிப்பாக ரேகா, எனக்கு என்ன சொல்கிறது, என்னை மாணவின்னு சொல்கிறதா இல்லை எனக்கு அவங்க குருன்னு சொல்கிறதா அப்படின்னு அவ்வளவு தூரம். குறிப்பாக இங்கே வந்து நம்ம இஸ்மாயில் சார்லாம் வந்திருக்காங்க. பெரிய பெரிய ஆட்கள் இருக்கும்போது இந்த சாமானியனையும் சாமானிய கலைஞர்களையும் கூப்பிட்டு கௌரவப்படுத்தினதுக்கு ரொம்ப வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். குத்தரிசியோட பச்சரிசி, பச்சரிசியோட புழுங்கரிசி, இதை விளைவிக்கிற உழவனை பாதுகாக்கிற கூட்டம் ஐயா நாங்க. பங்குதாரர் நாங்க, உழவுக்கு பங்குதாரர் நாங்க, பங்குதாரர் நாங்க, உழவுக்கு பங்குதாரர் நாங்க. நாட்டு மாட்டை ஓட்டி வந்து, நாட்டு மாட்டை ஓட்டி வந்து நாகரிகம் காக்க வந்த, நாட்டு மாட்டை ஓட்டி வந்து நாகரிகம் காக்க வந்த மண்புழுக்கு உயிர் கொடுத்த உழவர் நாங்க. இந்த செம்பொழில் சீராட்டம் தந்தோம் நாங்க, அட தந்தோம் நாங்க, அட தந்தோம் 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 நாங்க அப்படின்னு பழமையான ஒன்னே ஒன்று தான். உழவன் ஃபவுண்டேஷன் இருக்காங்க, செம்பொழில் இருக்காங்க, ரைட்டு. நீங்கள் வந்து உழவு தொழிலுக்கு மரியாதை செலுத்துறீங்க. ஆனால் கிட்டத்தட்ட 1024 கலைகள் தமிழ்நாட்டில் இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 500 கலைகளை பாதுகாத்து கொண்டு வந்திருக்கோம். இந்த மேடையில் வந்து அதை கொண்டு வருவதற்கான பெரிய முயற்சியை செம்பொழில் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஆனால் ஒன்றே ஒன்று தான், உழவுக்காக பயன்படுத்தப்பட்ட நாட்டுப்பாட்டு இங்கே இல்லாமல் போச்சு, உழவு பாட்டு இல்லாமல் போச்சு, ஏத்த பாட்டு இல்லாமல் போச்சு, சருகு பாட்டு இல்லாமல் போச்சு, கலைப்பாட்டு இல்லாமல் போச்சு. இதுகளையெல்லாம் சேகரிக்கிற ஒரு விஷயத்த இந்த மாதிரியான செம்பொழிலோ உழவன் ஃபவுண்டேஷன் போன்றவங்களோ அந்த கலைஞர்களை, நாட்டு பாடல்கள் பாடக்கூடிய கலைஞர்களை, களையெடுப்பு பாட்டு பாடுற கலைஞர்களை, அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு அரிசிகளை பற்றி பாடக்கூடிய கலைஞர்களை, அவர்களை நம்ம எல்லாரும் கௌரவிக்கணும்னு நான் நினைக்கிறேன். உழவன் அப்படிங்கிறவனுடைய சொல் சாதாரணமானது அல்ல. அவன் ரொம்ப முக்கியமான ஒரு பெரிய பிரச்சனையை இந்த சமூகத்துக்கு தந்துக்கிட்டே இருக்கான். ஏத்தம் வச்சு பாட்டு போட்ட, ஏத்தம் வச்சு பாட்டு போட்ட ஏக அட ஏக, கபளை வச்சு தண்ணி இறைச்சு, கபளை வச்சு தண்ணி வச்சு ஏத்தம் வச்சு பாட்டு போட்டு நாத்து பாட்டு நாங்க பாடி, நாத்து பாட்டி நாங்க பாடி, கொழுஞ்சிய தெளிச்சு வச்சோம், ஆட்டோரமும் போட்டு வச்சோம், மாட்டோரமும் போட்டு வச்சோம். பெரம்ப அடிச்ச வயலு எங்க வயலு.
ஒரு நன்றி சொல்லணும்.
இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது.
அவரோட உதவி எங்களுக்கு ரொம்ப ஊக்குவிப்பு. என்ன கேட்டாலும் வந்து ஒரு புரிய வைக்க முடியறதில்ல, அவருக்கு எஃபர்ட் போட தேவையில்லை. சதீஷ் இருக்காரு, உழவன் ஃபவுண்டேஷன் சார். நானும் அவரும் நிறைய சண்டை போட்டுப்போம், பட் வேலை நடந்துரும், பக்காவா பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ எங்களுக்கு வந்து இவங்க வந்தது, இவங்க சப்போர்ட் வந்து எங்களை மாதிரி இருக்கவங்க வந்து வெளி நீங்க வந்து கொஞ்சம் நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. விவசாயத்தையும் உணவு.
இவங்க எல்லாருமே வந்து நல்லா படிச்சுட்டு நல்ல கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க. ஆனா இங்க விவசாயிகளுக்கும் விவசாயம் சார்ந்து ஏதாவது பண்ணணுங்கிறதுக்காக அவங்களுடைய சொந்தமா சம்பாரிச்ச பணத்தையும் சேர்ந்து அவங்க டைமும் சேர்ந்து எல்லாத்தையும் போட்டு மக்களுக்காக ஒர்க் பண்றவங்க. ஸோ இவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன். இவங்க இந்த டீமே எல்லாருமே வந்து ரொம்ப எத்தனையோ மாசமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரையும் நாம எல்லாருமே என்கரேஜ் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.